லெபனானின் பொதுமக்களை தாக்கினால் இரு மடங்கு உயிரிழப்பை ஏற்படுத்துவோம், இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. இஸ்ரேலின் குண்டுவீச்சில் லெபனானை சேர்ந்த மூன்று குழந்தைகள் மற்றும் அவர்களது பாட்டி என மொத்தம் நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். குழந்தைகளின் தாயார் உள்ளிட்ட பலர் படுகாயமடைந்துள்ளனர். கொல்லப்பட்டவர்களின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு பேசிய லெபனான் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவருமான அலி ஃபயாத் என்பவர், பொதுமக்களின் ஒவ்வொரு உயிருக்கும் இரு மடங்கு பழி தீர்க்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இன்னும் நாங்கள் எங்களது முழு பலத்தை காட்டவில்லை என்றும் குறிப்பிட்டார். இதனிடையே லெபனானில் இருந்து சில மணி நேரங்களில் இருபது தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பீரங்கி தாக்குதல் மூலம் இதற்கு பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. இதனிடையே என்பிசி ஊடகத்திற்கு பேட்டியளித்த ஹிஸ்புல்லாவின் இணை பொதுச் செயலாளர் நயீம் கியோசம் கூறுகையில், இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு மூல காரணம் அமெரிக்காதான். அதனால் தான் எங்களது ஆக்சிஸ் கூட்டணி படைகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளின் நிலைகளையும் தாக்கி வருகிறோம். அப்பாவி மக்களை கொல்லும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்கும் போது எங்களது சகோதரர்களை பாதுகாக்க நாங்கள் களத்திற்கு வருவதில் என்ன தவறு உள்ளது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.